சொகுசாக இருந்துட்டு என்ன செய்யல, ஹதீஸை படிக்கல. வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு ஹதீஸ மார்க்கத்தை படிக்கல. அன்புக்குரியவர்கள் எவ்வளவு சிரமப்பட்டாங்க. அவங்க இருந்த இடம் எது? அஹ்லு சுஃபா. மதீனாவோட இருந்த பள்ளி, மதீனா பள்ளியோட இருந்த இடம் தான் திண்ணை தான் எது? சுஃபா. அப்ப அஹ்லு சுஃபா திண்ணை தோழர்கள். இமாம் புகாரி சொல்றாங்க ஹதீஸாரிகள் அதியாஃபுல் இஸ்லாம், இஸ்லாத்தின் விருந்தினர்கள். அவங்க கிட்டத்தட்ட 70 சஹாபாக்கள் இருந்தார்கள். சில டைம் கூடும் குறையும், சுமார் 70 சஹாபாக்கள். அவங்களுக்கு வீடு இல்லை, அவங்க என்ன செய்ய, அந்த அது வரைக்கும் திருமணம் முடிக்கவும் இல்லை, அவங்க எந்த ஒரு தொழிலும் செய்யல. என்ன செஞ்சாங்க? மதீனால இருந்து எப்பொழுதும் நபி அவங்க வருவாங்க, பள்ளியில் இருப்பாங்க, மார்க்கம் சொல்லுவாங்க, குர்ஆனுடைய வஹியுடைய செய்தியை நமக்கு சொல்லுவாங்க, ஹதீஸ் எப்ப நமக்கு இதிலே கவனமாக இருந்தார்கள். அந்த திண்ணை அதுல அபூ ஹுரைரா ஆக முக்கியமானவர்கள். எந்த அளவு சிரமப்பட்டாங்க சுபஹானல்லாஹ். லேசான முறையில என்ன செய்யல, அந்த ஹதீஸ் எல்லாம் எடுத்து தரல. அபூ ஹுரைரா எல்லாம் பின்னால சொல்றாங்க எந்த அளவுக்குன்னு சொன்னா, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, சில வேளை கடுமையான பசியாக இருக்கும், கடுமையான பசியாக இருக்கும், பல நாட்கள் சரியாக என்ன செஞ்சிக்க மாட்டேன், சாப்பிட்டு இருக்க மாட்டேன். இவ்வளோ பசியோட தாங்கி ஏன் அங்க இருக்கணும்? சரி, எதற்காக வேண்டி இருந்தாங்க? நபி அவர்களிடத்திலிருந்து குர்ஆன் ஹதீஸை படிக்கணும், மார்க்கத்தை படிச்சு மக்களுக்கு எத்தி வைக்கணும், அதன்படி நடக்கணும், அதுதான் அவருடைய நோக்கம். அப்ப பசி ஆக கடுமையாக பசி வந்துடும். என்ன செய்வேன் தெரியுமா? என்னுடைய வயிற்று பகுதியை கபித் ஈரல் பகுதியை பூமியோட அழுத்தி வச்சுக்குவேன். பூமியில என்ன செய்வேன் நான்? அப்படியே வயிற்றை அழுத்தி வைப்பேன். ஏன்னா பசி அவ்வளோ கடுமையான பசி, தாங்க இயலாது. சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு மிம்பர் மஸ்ஜித் நபையில் உங்களுக்கு தெரியும், அந்த மிம்பருக்கும் நபியருடைய வீடு பக்கம், அதான் இப்ப நபியோடைய அந்த அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த அதுக்கு இடையில வந்து நான் அப்படியே அஹிர்ரு அப்படியே மயங்கி விழுந்துடுவேன். சில மக்கள் எல்லாம் வருவாங்க, என்ன களத்தை மிதிச்சுட்டு எல்லாம் போயிடுவாங்க. அவங்க சொல்வதை காதுக்கு கேட்கும். என்ன சொல்லுவாங்க? பைத்தியகாரன்னு சொல்லிட்டு போவாங்க. அவங்க எப்படி சொல்லிட்டு போவாங்க? சில பேர் அவங்க நினைப்பாங்க, இது பைத்தியம் பிடிச்சிருக்கு, இவருக்கு ஜுனூன் பைத்தியம் ஏற்பட்டுட்டோம், இவர் இப்படி பிறண்டு இருக்கிறாரு. அவங்க சொன்னாங்க, பைத்திய ஜுனூன், பைத்தியத்துல நான் விழுந்து கிடக்கல, எதனால? பசினாலதான் விழுந்து கிடக்கிறேன். அன்புக்குரியவர்களே, அபூ ஹுரைரா எல்லாம் சொல்றாங்க, ஒரு நாள் நான் மஸ்ஜித் நபியிலிருந்து வெளியே வர கடுமையான பசி, எனக்கு பசி தாங்கவே இயலாது. அன்புக்குரியவர்களே, நபி அவர்கள்ட்ட எது வருமோ அவங்களோட வீட்டுக்கு என்ன செய்வாங்க நபி அவங்க? உடனே முதலாவது யாரு கொடுத்து அனுப்புவாங்க?
திண்ணை தோழர்களுக்கு தான் கொடுத்து அனுப்புவாங்க. நபி அவர்கள் ஏதாவது, நபி அவர்களே கடுமையாக பசி. நீங்க நபி அவருடைய நிறைய வரலாறை படிக்கும் பொழுது, சஹாபாக்களுடைய நிறைய வரலாறை படிக்கும் பொழுது இந்த பசி பட்டினி நிறைய கேள்விப்படுமா இல்லையா? நிறைய கேள்விப்படுவோம். இன்றைக்கு நாம மார்க்க வகுப்பு படிச்சு வந்தோன்னா என்ன, ஒரு பயான் என்று சொன்னாலும் பெரும்பாலும் என்ன, இரவு உணவு ஏற்பாடு உள்ளது. ஒரு நாள் மாநாடுன்னு சொன்னா காலை உணவு, பகல் உணவு, மாலை நேர சிற்றுண்டி. அதுக்குள்ள இடையில போய் நம்ம ஒரு கெப்ல ஒரு டீ குடிச்சோம், டீயும் குடிச்சு வந்துடுவோம். அது வேற விஷயமா. அல்ஹம்துலில்லாஹ், நல்லா நம்ம புகழணும். எவ்வளவு லேசாக நம்ம கல்வி வந்து சேருது. இப்படி சொன்னாலும் நிறைய மக்கள் வாரத்துக்கு என்ன இல்ல, ரெடியா இல்லாம இருக்கிறாங்க. அன்புக்குரியவர்களே, இந்த செய்தி எல்லாம் என்ன, நம்ம இதுல இருந்து படிப்பினை பெறணும். அபூ ஹுரைராவுடைய அந்த வரலாறை மட்டும், அவருடைய மார்க்க கல்வி தேடலில் அவர்கள் அடைஞ்ச அந்த செஞ்ச தியாகம் இருக்கே, இது மட்டுமே நமக்கு போதும். அவ மஸ்ஜித் நபிலிருந்து வெளியே வந்து பார்க்குறாங்க, இவங்களுக்கு வெளியே வந்து யார் என்ன ஏதாவது சாப்பாடு தர மாட்டாங்களோ, வீட்டுக்கு அழைச்சிட்டு போக மாட்டாங்களா என்ற ஒரு இதோட இருக்கிறாங்க. அன்புக்குரியவர்களே, அபூபக்கர்ல அங்க வாராங்க. வந்தோடனே என்ன சொன்னா தெரியுமா, இவருக்கு சாப்பாடு கேட்கறதுக்கு ஒரு என்ன, ஒரு வெக்கமாக இருக்கு, கூச்சமாக இருக்கு. சொன்னாங்க, அக்ரி அக்ரி என்ன சொன்னாங்க, என்னன்னா எனக்கு ஏதாவது குர்ஆனுடைய வசனங்களை ஓதி காட்டுங்க. இன்னும் இந்த ஹதீஸுடைய வார்த்தையை பார்க்கும் பொழுது, விளக்கம் சொல்லும் பொழுது, அதாவது சாப்பாடு கேட்கறதுக்கும் ஓதி காட்டுங்கிறதுக்கும் இடைப்பட்ட ஒரு வார்த்தையை யூஸ் பண்றாங்க, இவங்க பயன்படுத்துறாங்க. அப்ப சரி அவங்களுக்கு புரியுமோண்டு. ஆனா அபூபக்கர்லாம் நினைச்சாங்கன்னா அவங்களுக்கு தெரியும், அபூ ஹுரைரா மார்க்க கல்வியை படிக்கிறதுல எப்படி இருக்காரு, எல்லாரை விட ஆர்வமா. அவங்க என்ன செஞ்சாங்க, குர்ஆனுடைய நிறைய வசனங்கள் என்ன செஞ்சாரு, சொன்னாரு, இந்தந்த வசனங்கள் இறக்கப்பட்டிருக்கு அவர் சொல்லிவிட்டு அவங்க போயிட்டாங்க. திரும்ப யாரு வராங்க, உமர் ரலியல்லாஹு வராங்க. இவர் திரும்ப சொல்றாங்க அதே வார்த்தையை. உமர் ரலியல்லாஹு பார்த்தாங்க, இவர் குர்ஆனுடைய வசனங்கள் அதை ஏதாவது கேட்கிறாரு. கைகிட்டால கூட்டி போய் வீட்டுக்கு கூட்டி போய் முஸ்ஹப், அன்றைய குர்ஆன் எழுதப்பட்ட முஸ்ஹபிக்கு தானே என்னென்ன வசனங்கள் அதை எடுத்து ஓனா புரட்டி காட்டுறாரு, இந்த வசனமா இந்த வசனமா. இப்ப இவருக்கு எது தேவை சொல்லுங்க? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, உமர் ரலியல்லாஹு எந்த குர்ஆன் வசனத்தை எனக்கு புரட்டி காட்டினாலும் அதை விட எனக்கு தெரியும் அந்த வசனத்தை பத்தி. அபூபக்கர்லாம் வந்து எதை எனக்கு சொன்னாங்களோ அந்த வசனம் எனக்கு தெரியும். இப்ப வெளியே உமர் ரலியல்லாஹு வீட்டுக்கு வெளியே வந்து அந்த பாதையால் நடந்து போறாங்க, இருக்கு அப்படியே மயங்கி விழுந்து விடுகிறார்கள். சுபஹானல்லாஹ், அப்படியே மயங்கி விழுந்து. அந்த நேரத்துல வந்து மயங்கி விழுந்திருக்கும் பொழுது என்னுடைய தலை தோளை ஒருவர் தடவுவதை நான் பார்த்தேன். யார் அது?
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி அவங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்களுடைய தலையை தடாவி தோலை தடாவி அவர்களை எழுப்புகிறார்கள். எழுப்பி நபி அவர்களுக்கு அபூ ஹுரைரா அவருடைய முகத்தை பார்த்தோன்னே விளங்கிட்டு இவர் கடுமையான பசியில் தான் இருக்கிறார். எங்க என்ன செய்றாங்க, அழைச்சிட்டு வீட்டுக்கு போறாங்க. அழைச்சிட்டு வீட்டுக்கு போனா அங்க பாக்குறாங்க, ஒரு அதாவது ஒரு கோப்பையில் ஒரு பால் இருக்கிறது. அந்த பாலை எடுத்து இப்ப அபூ ஹுரைரா நினைக்கிறாங்க தெரியுமா, அந்த பால் கோப்பை அப்படி எனக்கு தந்துடுவாங்க. தந்து அப்படி நினைச்சிடலாம் முழுமையாக அவ்வளோ பசி. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு என்ன சொன்னாங்க தெரியுமா, அபூ ஹுரைராவே போய் அஹ்லு சுஃபா திண்ணை தோழர்களை அழைத்து வாருங்கன்னு சொன்னாங்க. இப்போ என்ன செய்யுங்க, திண்ணை தோழர்களை அழைத்து வாருங்கள். அப்ப திண்ணை தோழர் எத்தனை பேர் இருக்கிறாங்க? 70 பேர் இருக்கிறாங்க. எல்லாம் அழைச்சிட்டு வந்தா அபூ ஹுரைரா நினைச்சாங்க தெரியுமா, அவன் சொல்றாங்க, இந்த பால் எனக்கு எதுவும் என்ன செய்யாது, கிடைக்காது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா, முதலாவது அபூ ஹுரைரா கொடுக்கல, சொன்னாங்க கையில கொடுத்து இந்த பால் கோப்பையை ஒவ்வொருத்தருக்கு கொடுங்க. எல்லாரும் ஒவ்வொருத்தர வயிறு நிரம்ப குடித்தார்கள். எப்படி ஒருத்தர் முதலாவது ஒரு தோழர் எடுத்தார், வயிறு நிரம்ப குடிச்சிட்டு அதுக்காக அவரு குடிக்கல, அது திரும்ப இரண்டாவது, அப்படி எல்லாரும் குடித்ததுக்கு பின்னால ரெண்டே ரெண்டு பேர் தான் மிஞ்சிக்கிறாங்க. ஒன்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு, அடுத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள். நபி அவங்க கேட்டாங்க, நம்ம எத்தனை பேர் இருக்கிறோம்? 2 பேர் இருக்கிறோம். அதுக்கப்புறம் நபி அவங்க கூட குடிக்கல, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு கொடுக்குறாங்க. அபூ ஹுரைரா சொல்றாங்க, நான் குடித்தேன். நபி சொல்றாங்க, திரும்ப இஷ்டம் குடிங்க, திரும்ப குடித்தேன், திரும்ப நபி அவங்க சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். கடைசியாக நான் சொன்னேன், அல்லாஹ்வின் தூதரே, இதுக்கு பின்னால் எனக்கு இடமே இல்லை, இதுக்கு பின்னால் எனக்கு குடிக்கிறதுக்கு இடமே இல்லை. அதுக்கு இப்ப ரசூல் அவர்களுக்கு கொடுத்தேன். நபி அவர்கள் இறுதியாக குடித்தார்கள். அன்புக்குரியவர்களே, இப்ப இவ்வளவு சிரமப்பட்டு மார்க்க கல்வியை இந்த ஹதீஸ நபி அவர்களிடத்திலிருந்து எடுத்து இன்று இந்த இஸ்லாமிய சமுதாயத்துக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். அதாவது அதிகமான நேரம் அவர்களுடைய உணவு என்ன தெரியுமா? பேரித்த பழங்கள் தான், பேரித்த பழம்தான். சில டைமுக்கு எப்படின்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அவங்க திண்ணை தோழர்கள் பசியில் இருக்கும் பொழுது நபி அவங்க ஒரு பாத்திர பேரித்த பழத்தை அனுப்புகிறார்கள். அனுப்பி நபி அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? ஒவ்வொருத்தரும் ஒரு பேரீச்ச பழம் தான் எடுக்கணும். எத்தனை எடுக்கணும்? ஒன்றுதான். இரண்டாவது எடுக்கணும்னு சொன்னா என்ன செய்யணும்? அனுமதி கேட்டு விட்டு தான் எடுக்கணும். என்ன எல்லா தோழர்களும் என்ன செய்யணும்? சாப்பிடணும். நபி அவங்க, அதாவது அபூ ஹுரைரா என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு பேரீத்த பழத்தை எடுத்துட்டு இன்னும் ஒன்று எடுத்து அப்படியே மறைச்சு வச்சுக்கிறாங்க.
இதை ரசூல் ஸல்லல்லாஹு கண்டுட்டாங்க. நபி அவங்க கேட்டாங்க, என்ன தெரியுமா, அபூ ஹுரைராவே ஒன்றை எடுத்து நீங்க சாப்பிட்டீங்க, அடுத்தது எதற்காக மறைச்சு வச்சீங்க? அவங்க சொன்ன வார்த்தை தெரியுமா, என்னுடைய தாய்க்காக வேண்டி எடுத்து வச்சேன். அவ தாயும் அங்க என்ன பசியோடு இருக்கிறாங்க. நபி அவங்க சொன்னாங்க, நீங்க ரெண்டையும் சாப்பிடுங்க, அவரோட தாய்க்கு வந்து நான் என்ன செய்வேன், ரெண்டு பேரிச்சப்பெல்லாம் வேற வேறையா தாரேன்னு சொன்னாங்க. அன்புக்குரியவர்கள், இப்படி சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு தான் மார்க்க அந்த குர்ஆனுடைய வஹியுடைய கல்வியை கற்றுக்கொண்டார்கள். அவர்களுக்கு கொடுக்கறதுக்கு ஆடைகள் கூட இருக்கல்ல ஒழுங்கான. அதாவது அபூ ஹுரைரா எல்லாம் சொல்றாங்க, திண்ணை தோழர்களில் அதிகமானவர்களுக்கு இரண்டு ஆடைகள் இருக்கல்ல. இரண்டு ஆடைன்னு சொன்னா ஒன்று கீழாடை, அடுத்தது என்ன மேலாடை. நம்ம லுங்கியோ கலிசனோ அல்லது ஷேட்டோ அப்படி இல்லை, ஒரு ஆடை தான் இருக்கும். அவங்க என்ன செய்வாங்க தெரியுமா, அவுரத் பகுதியை கீழ்ப்பகுதியை மறைச்சி அதை மேல் கழுத்து வரங்காட்டி கட்டிக்குவாங்க. அப்படி சிரமப்பட்டு தான் நபியர்களுடைய ஒவ்வொரு ஹதீஸையும் என்ன செஞ்சுக்கிறாங்க, கேட்டு நமக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, எந்த அளவுக்கு ஆர்வம்னு சொன்னால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அதிகமானவர் அந்த டைம்லயே சொன்னாங்க, என்னுடைய காலத்திலே அக்ஸர அபூ ஹுரைரா, அபூ ஹுரைரா அதிகமாக ஹதீஸ் சொல்றாரு, அபூ ஹுரைரா அதிகமாக ஹதீஸ் சொல்றாரு என்று சொல்றாங்க. ஒரு தடவை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கேட்டாங்க, அபூ ஹுரைரா அக்ஸரத்தை நீங்க அதிகமாக ஹதீஸ் சொல்றீங்களே. அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா, முஹாஜிரீன்களும் அன்சாரிகளும் வியாபார விஷயத்துல என்ன செஞ்சிருவாங்க, பிஸியாக இருந்துருவாங்க. நான் சுஃபாவில் இருந்து கொண்டு மஸ்ஜிது நபியில் இருந்து கொண்டு நபி அவர்களை பார்த்து கொண்டே இருப்பேன். எப்பொழுது ஹதீஸ் சொல்ல மாட்டாங்களா, அல்லாஹ்வுடைய வஹியுடைய செய்தியை சொல்ல மாட்டாங்களா? ஏன்னா உடனே நான் என்ன செய்யணும், அதை மனனம் செய்து கொள்ள வேண்டும். மனம் செய்து அந்த ஹதீஸை படிச்சு கொள்ளணும். அன்புக்குரியவர்களை சொன்னாங்க, அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே இந்த இரண்டு வசனங்களை மட்டும் இறக்காவிட்டால், சூரத்துல் பக்ரால வரக்கூடிய 159 160வது வசனம், அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா, நாம் அவர்களுக்கு இந்த நேரான வழியை அவர்களுக்கு இறக்கியதன் பின்னால், யார் இந்த சத்திய மார்க்கத்தை தெளிவுபடுத்தியதன் பின்னாலும் யார் மறைக்கிறார்களோ அவர்களுக்கு அவர்களை அல்லாஹ் சபிக்கிறான், சபிக்கக்கூடியவர்களும் சபிக்கிறார்கள். இந்த வசனம் மட்டும் இல்லாவிட்டால் நான் ஹதீஸ் சொல்லியிருக்க மாட்டேன். அன்புக்குரியவர்களே, இவ்வளவு தியாகத்துடன் ஹதீஸை கற்று நபியர்களிடத்திலிருந்து மரணம் செய்து நமக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு ஆர்வம் சொன்னா, உங்களுக்கு சஹீஹ் புகால வரக்கூடிய செய்தி, நபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம் தொழுகையில் இருக்கும் பொழுது அபூ ஹுரைரா சொல்றாங்க, நபி அவர்கள் தக்பீரத்துல் இஹ்ராம் சொன்னதன் பின்னால் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவதற்கு முன்னால் கொஞ்ச நேரம் மௌனமாக இருப்பார்கள். தொழுது முடிஞ்சோடனே நான் உடனே ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டேன், அவங்கள்ட்ட கேட்டேன், என்ன தெரியுமா, அல்லாஹ்வின் தூதரே, நீங்க தக்பீரத்துல் இஹ்ராம் சொன்னதுக்கு பின்னால சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவதற்கு இடையில கொஞ்சம் என்ன செய்றீங்க, நீங்க மௌனமாக இருக்கிறீங்க. அந்த நேரத்தில் நீங்க என்ன ஓதுறீங்க? மாதா தகூல். பாருங்க எவ்வளவு ஆர்வம் என்று. நபி சொன்னாங்க என்ன, அல்லாஹும்ம பாஇத் பைனி வ பைன ஹதாயாய கமா பாஅத்த பைனல் மஷ்ரிக் வல் மக்ரிப். இந்த துவாவை ஓதுவதாக சொன்னாங்க. அன்புக்குரியவர்களே, இப்படி சஹாபாக்கள் யாரு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இருக்கலாம். அடுத்ததாக அதிகமான ஹதீஸ்களை அறிவித்தவர்கள் யாரு? உமர், அதான் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு, அதே போன்று நான் வந்து ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு, பெண்களை வந்து ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. இப்படி அன்புக்குரியவர்களே, சஹாபாக்கள் இந்த மார்க்கத்தை வஹியுடைய கல்வியை கற்று அடுத்தவர்களுக்கு, தாபியன்கள் அவர்களுடைய மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்த்தார்கள். அப்படி அப்படியே என்ன செஞ்சிருக்கு மார்க்க கல்வி, இந்த சத்தியம் நமக்கு வந்து என்ன செஞ்சு இன்றைக்கு இலகுவான முறையில என்ன செஞ்சிருக்கு. இன்றைக்கு எந்த அளவுக்குன்னு சொன்னா, நான் என்ன நிறைய விஷயங்கள் சொல்ல இருந்தேன், இன்ஷா அல்லாஹ் அடுத்த சந்திப்புல வந்து இந்த தொடர் நான் உங்களுக்கு சொல்வேன். அதாவது சஹாபாக்கள் ஒரு ஹதீஸுக்காக வேண்டி ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, இன்னும் நிறைய நபித்தோழர்கள், சஹாபாக்களுடைய மாணவர்கள், தாபியன்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்களுடைய செய்தி, இமாம் புகாரி ரஹிமஹுல்லா, அதே போன்று அறிஞர்கள் இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லா, இப்னு தைமியா ரஹிமஹுல்லா, நிறைய அறிஞர்கள் இந்த மார்க்கத்துக்காக எவ்வளவு சிரமப்பட்டார்கள், கஷ்டப்பட்டார்கள். என்னென்ன சோதனைகளை சந்திக்க முடியுமோ, சிரமங்கள், கஷ்டங்கள், எல்லாத்தையும் சந்தித்து தான் என்ன செய்யல, இந்த மார்க்கத்தை கற்று அவர்களும் செயல்படுத்தி நம்முடைய கையிலே கொண்டு சேர்த்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு இலகுவான முறையிலே மார்க்கத்தை படிக்கக்கூடிய அந்த வசதி வாய்ப்பெல்லாம் நமக்கு இருந்தும், அதற்குரிய அறிஞர்கள் உலமாக்கள் எல்லாம் இருந்தும், நாமும் நம்முடைய குடும்பமும் மார்க்க கல்வியை தேடுவதில் நாம் என்ன குறைவு செய்வோம் என்று சொன்னால், பொடுபோக்காக இருப்போம் என்று சொன்னால், நிச்சயமாக நாம் அல்லாஹ்விடத்தில் நாளைக்கு என்ன செய்யப்படுவோம், விசாரிக்கப்ப.